ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே நாட்களாக உன் வாழ்க்கையில் இருக்கும் ஒரு விஷயத்திற்கு முடிவு கட்டும் காலம் இந்த குழப்பமான மனநிலையில் முடிவெடுத்தாக வேண்டும் என்று இப்பொழுது நான் கூறும் வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டு நிதானமாக ஒரு நல்ல முடிவெடு ஏனெனில் இப்பொழுது எடுக்கும் முடிவுதான் உன்னை யாரென்று என்று தீர்மானிக்கும் அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும் மன திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் வெற்றி பெற முடியாது முதலே நான் நன்றாக இருக்கிறேன் என்று உனக்குள் சொல்லிக்கொள் அப்போதுதான் நீ செய்யும் செயல்களும் நீ எடுக்கும் முடிவுகளிலும் உன்னால் கவனம் செலுத்த முடியும் உன்னைக்கு இப்பொழுது இருக்கும் குழப்பத்தில் குழுப்பத்திலிருந்தும் வெளியே வர முடியும் எந்த செயலிலும் முழு கவனம் செலுத்தும் பொழுது மட்டுமே அதில் உள்ள நிறை குறைகளுக்கு புரிந்து கொள்ள முடியும் உன் எண்ணங்களை பொறுத்தே உலகத்தில் நீதான் உன் பார்வை இருக்கும் சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்று தருகிறது சிலரின் வாழ்க்கை எப்படி வாழக்கூடாது என்று எல்லாவற்றையும் நீ இப்பொழுது அனுபவங்களையும் பெற்றிருப்பாய் நீ இதுவரை பெற்ற அத்தனை அனுபவங்களையும் ஆராய்ந்து ஒரு முடிவெடு நீ எடுக்கும் முடிவானது உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் உன்னை சார்ந்தே இருக்க வேண்டும் இதில் மூன்றாம் மனிதனின் ஆனால் அவற்றையே முடிவாக கருதாது நீ ஒவ்வொரு விதத்திலும் ஆலோசனை கேட்கும் அவரவர் பார்வையில் இருக்கும் ஆனால் உனக்கு நன்மை விளைவிக்கும் என்று யோசிக்க வேண்டும் அவர் கூறினார் இவர் கூறினார் என்றெல்லாம் முடிவெடுத்தால் அது உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்காது உன் நுடைவில் காலத்தை மட்டுமல்லாமல் இக்காலத்திலும் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடியதாக இருக்க வேண்டும் ஒரு பொழுதும் ஒரு நொடியும் வருத்தத்தை தந்துவிடக் கூடாது எடுக்கும் முடிவு அதற்காலத்தில் தீர்மானிக்க போவது உன் இஷ்டமே பிரதானமாக இருக்கட்டும் குழந்தையே இது உன் வாழ்க்கை உன் மனம் விரும்பியபடியே நல்லதொரு முடிவிடை மாற்றி தருவேன் நீ எடுக்கும் முடிவுகளை தெளிவாக இருந்தால் உன் வாழ்க்கையில் உறுதியாக இருக்கும் அதற்கு உன் அன்னை துணையாக இருப்பேன் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இரு எப்பொழுதும் நல்லதும் நடக்கும் உனக்கு துணையாக உன் அன்னை உன் கூடவே இருப்பேன் அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக வடியட்டும் ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி